தமிழகத்தில் மது விற்பனையை அதிகப்படுத்தி மக்களை போதைக்கு அடிமையாக்கியதுதான் திமுக அரசின் சாதனை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் rajendra balaji கடுமையாக சாடியுள்ளார். விருதுநகர் அருகே சங்கரலிங்காபுரத்தில் அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் rajendra balaji, நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட பல்வேறு நல உதவிகள் வழங்கப்பட்டன. பின்னர் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் rajendra balaji, திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் பெருகிவிட்டதாக சாடினார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை விலை பேசி விற்றுவிடுவார்கள் என்றும் rajendra balaji கடுமையாக சாடினார்.
திமுக செஞ்ச ஒரே சாதனை, முதலமைச்சர் ஸ்டாலின் செய்த ஒரே சாதனை, டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தி விற்பனை நேரத்தை அதிகப்படுத்தி இன்னைக்கு எல்லோரையும் போதைக்கு அடிமையாக்கிறது தான் மிச்சம். திமுக ஆட்சியில எங்கு பார்த்தாலும் போதை, எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இது ஒழிய வேண்டுமா வேண்டாமா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். முடிவெடுக்கின்ற பணி உங்களுக்கு இருக்கிறது. வாக்காளர்களே, பெரியோர்களே, நெசவாளர்களே, பட்டால் தொழிலாளர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்களை கரங்குப்பி கைகுப்பி கேட்கிறோம். இன்னும் ஒரு முறை ஏமாந்தால் ஐந்தாண்டுகள் இந்த நாட்டை விலைபேசி வித்து விடுவார்கள்.
முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பேசும்போது மக்களை பாதுகாக்க திமுக ஆட்சி தவறிவிட்டதாக விமர்சனம் செய்தார். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி திமுக மோசடியாக ஆட்சி அமைத்துள்ளது என்றும் அவர் கடுமையாக சாடினார்.
ஆயிரம் பொய்யை சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணா ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏன்னு சொன்னா கல்யாணம் பண்றதுனால பொய் சொல்றா தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சில இது. ஆனா இந்த திமுக ஆட்சி ஆயிரம் பொய்யை சொல்லியாவது எப்படியாவது ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று அதே பழமொழியை மாற்றி ஒரு ஆயிரம் பொய்க்கு மேலேயே பல்லாயிரம் பொய், எதற்கெடுத்தாலும் போய் வாயை திறந்தால் பொய் சொல்ல மக்கள் செயல்படுத்த முடியாத, மக்கள் நடைமுறை செயல்படுத்த முடியாத, எங்களை போன்ற அமைச்சர்களாக இருந்தவர்கள் சரி, எந்தெந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாதோ அதையெல்லாம் நாங்கள் செய்து காட்டுவோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி இன்றைக்கு மோசடியாக ஆட்சி பொறுப்பு வந்தது.